அண்ணா இங்க பாரு போனு.
போனா? மோனிகா கையில எப்படி போன் வந்துச்சு? மோனிகா, அந்த போனை என் கையில கூட.
ஆஹா, நான் தர மாட்டேன்.
மோனிகா கிட்ட ஒழுங்கா கேட்டா கொடுக்க மாட்டா. அவளை ஏமாத்தி தான் போனை வாங்கணும். மோனிகா, அந்த போனை கூட, நான் உனக்கு கேம் விளையாட கத்து தரேன்.
கேமா? சரி, நானும் விளையாடுறேன். இந்த போனு.
மோனிகா, நான் கேம் விளையாடுறேன், நல்லா பார்த்து கத்துக்கோ. அப்பதான் நீ விளையாட முடியும், புரியுதா? சுடு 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 சுடு. ஏ பின்னாடி வரேன் பாரு, பின்னாடி வரேன் பாரு. சுடு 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 சுடு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
பாம்பு பாம்பு பாம்பு
சுடு சுடு சுடு. மோனிகா, பாம்பு பாம்பு சொல்லக்கூடாது, சுடு சுடு சுடுன்னு சொல்லணும். சுடு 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 சுடு.
பாம்பு பாம்பு.
ஏ மோனிகா, என்ன தொல்லை பண்ணாத, என்ன விளையாட விடு. பாம்பு இது எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
அதுதானே நான் அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம மகுடி எடுத்துட்டு வந்து ஊதுனா பாம்பு போயிடும். இரு, நான் போய் எடுத்துன்னு வரேன். இது வரைக்கும் என்னோட மகுடி, இதை வச்சு அந்த பாம்பை என்ன பண்றேன் பாரு.
பிரபு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ பாம்பு!
அம்மா, வீட்டுக்குள்ள பாம்பு வந்துடுச்சு, அதுதான் மகுடி வச்சு ஊதி அதை தேத்திட்டு இருக்கேன்.
ஏய் லூசு பையல, மகுடி எடுத்து ஊதுனா பாம்பு ஓடிடுமாடா?
ஏமா, பாம்பாட்டிங்க எல்லாம் இதை வச்சுதானே ஊதுறாங்க, அப்புறம் இது ஊதுனா போகாதா?
டேய், அதெல்லாம் பாம்பாட்டிங்க பண்றதுல நீ பண்ணாத, அதை முதல்ல வெளியே துரத்தி விடு.
ஏ பாம்பே, ஒழுங்கா நீ வீட்டை விட்டு வெளியே போ. அம்மா, இந்த பாம்பு என்னைய கொத்த வருதுமா.
இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், இந்த பாம்பு எப்படிதான் விரட்டுறது?
அம்மா இருங்கம்மா, நான் போய் பக்கத்து வீட்டு அங்கிள கூட்டிட்டு வரேன். அவர் நல்லா பாம்பு பிடிப்பாரு.
சரி போ.
ஹாய் சரளா.
ஹாய் மோனிகா.
எங்க போயிட்டு இருக்க?
நானா பாம்பு டான்ஸ் பார்க்க போயிட்டு இருக்கேன்.
பாம்பு டான்ஸ் தானே, எங்க வீட்டுக்கு வா, ஃப்ரீயா பாம்பு டான்ஸ் பார்க்கலாம்.
அப்படியா? சரி சரி, வா போலாம்.
சரளா வா வா.
ஏ மோனிகா, உன்னை பக்கத்து வீட்டு அங்கிள கூட்டின்னு வர சொன்னா நீ சரளா கூட்டின்னு வந்திருக்க.
அம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, நான் சரளாக்கு பாம்பு டான்ஸ் காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். அண்ணா நீ ஊது.
டேய், அந்த பாம்பு கிட்ட போவாதடா, அது மோசமான பாம்புடா, உன்னை கடிச்சிட போதுடா. ஏமா சரளா, நீயாவது போமா, அங்க கிட்ட போவாத.
ஆஹா ஆண்டி, நான் தலையில போக மாட்டேன். எனக்கு பாம்பு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். நான் கிட்ட இருந்து பார்க்க போறேன்.
ஐயோ, இந்த பாம்பு பிடிக்க யாராவது வரமாட்டாங்களா?
ஆண்டி, உங்களுக்கு பாம்பு தானே பிடிக்கணும்? நான் பிடிக்கிறேன். நான் பாம்பு பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்.
அப்படியா, நல்லதா போச்சுமா. ஏம்மா, அந்த பாம்பு பிடிச்சி அப்படியே வெளியே போட்டுருமா.
சரிங்க ஆண்டி, நான் இந்த பாம்பை பிடிக்கிறேன். ஏ வா, இங்க பாத்தீங்களா, பாம்பை பிடிச்சிட்டேன். ஐயோ, பாம்பு கடிச்சிச்சே. இந்த வீட்டுக்கு நான் பாம்பு டான்ஸ் பார்க்கவே வந்திருக்க கூடாது. இந்த பாம்பு என்ன கடிச்சிச்சே.